ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி ஸ்தாபிக்கப்பட்ட யாழ் பல்கலைக்கழகம் இலங்கையில் உள்ள பதினேழு பல்கலைக்கழகங்களில் எம்மவர்களின் கலாசாரத்தையும் மரபுகளையும் பறைசாற்றும் வகையில் கம்பீரமாய் திகழ்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பது வருடங்கள் பூர்த்தியாவதை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொன்விழா நிகழ்வு கைலாசபதி அரங்கில் இன்று இனிதே நடைபெற்றது. இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்ன பொன்விழா நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபத்தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் கே எல் வசந்தகுமாரவும் பொன்விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா உள்ளிட்ட பல்கலைக்கழக சமூகத்தினர், ராஜதந்திரிகள், கல்விமான்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பெருந்திரளானோர் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். கலை நிகழ்வுகளும் யாழ் பல்கலைக்கழக பொன்விழா மேடையினை அலங்கரித்தன. யாழ் பல்கலைக்கழகத்தின் ஐந்து தசாப்த கால கல்விப் பணியினை சித்தரிக்கும் வரலாற்று பொக்கிஷமான யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொன்னகவை வரலாறு எனும் நூல் வெளியிடப்பட்டது. அதனையடுத்து பொன்விழா நினைவு முத்திரையும் வெளியிடப்பட்டது.
With the humble beginning of two faculty in nineteen seventy-four
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு பீடங்களோடு மிகவும் எளிமையாக ஆரம்பிக்கப்பட்ட யாழ் பல்கலைக்கழகம் தற்போது பன்னிரண்டு பீடங்களோடு மிளிர்கிறது. கடந்த ஐம்பது வருடங்களாக உங்களின் பாதை அவ்வளவு இலகுவானதாக அமைந்துவிடவில்லை. இலங்கையில் உள்ள முன்னணி பல்கலைக்கழகமாக மிளிர்கின்றீர்கள். திறமையான பட்டதாரிகளை உருவாக்கி நாட்டின் பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு வழங்குகின்றீர்கள். இன்றைய நாள் எமது கடந்த காலத்தை கொண்டாடுவதற்கான நாளாக இருந்தாலும் எதிர்காலத்தை உற்று நோக்குவதற்கான ஒரு வாய்ப்பும் கிட்டியுள்ளது. உலகம் வேகமாக மாற்றமடைகிறது. ஒரு கல்வி நிறுவனமாக இருபத்தோராம் நூற்றாண்டில் பல சவால்களை எதிர்நோக்கி புதுமைகளை உருவாக்க வேண்டும். பாடசாலை கல்வி கட்டமைப்பில் கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பல்கலைக்கழக கட்டமைப்பில் குறிப்பிட்ட துறை சார்ந்த தொழில் வல்லுநர்களை மாத்திரம் உருவாக்க விரும்பவில்லை. அனைத்து துறைகளிலும் பட்டம் பெற்ற தொழில் வல்லுநர்களை நாட்டுக்கு தேவைப்படுகின்றனர்.
are important to us.
Over the past five decades, the university has faced immense challenges.
கடந்த ஐந்து தசாப்தங்களாக இங்கு நிலவிய அசாதாரண சூழ்நிலையால் பல சவால்களை பல்கலைக்கழகம் எதிர்கொண்டுள்ளது. எனினும் உயர்கல்வி, சமூக அதிகாரம் அளித்தல், அறிவு உருவாக்கம் மற்றும் தலைமுறைகளுக்கான நம்பிக்கை ஆகியவற்றின் மையமாக அதன் நோக்கத்தை யாழ் பல்கலைக்கழகம் தொடர்ந்தும் நிறைவேற்றி வருகின்றது. இங்கு போரும் இடம்பெயர்வும் இருந்த போதிலும் பல்கலைக்கழகம் அதன் கடினமான சூழ்நிலைகளிலும் பின்னோக்கி நகரவில்லை. வெளிப்படையான வார்த்தைகளால் அதை விவரிக்க விரும்பவில்லை. எமது கல்வியியலாளர்கள் கல்வித்துறையை இடையூறுகளின்றி நிலைநிறுத்த அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும் செயற்பட்டு வருகின்றனர். எனவே துடிப்பான கல்வி சமூகத்தை அசைக்க முடியாத ஆதரவுடனும் மக்களின் உறுதியுடனும் யாழ் பல்கலைக்கழகம் அதன் பணியை திறம்பட முன்னெடுக்கின்றது.
And serving as a beacon of hope and enlightenment.